கிட்ட ஒரு கேள்விங்க, உங்களோட கடைசி வரைக்கும் வரப்போவது யார்? உங்களுடைய பெற்றோர்களா? இல்லை உங்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்த குழந்தைங்களா? உங்களுடைய சகோதர சகோதரிகளா? நண்பனா? இல்ல உங்களோட லைஃப் பார்ட்னரான கணவனோ மனைவியோவா? யார் நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவா? யார் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு உறுதியா சொல்ல முடியும், நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போவது நம்முடைய உடல் மட்டும்தான். நம்ம உடம்பு மட்டும்தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரும். அதுதான் யதார்த்தம். அதனால நம்ம உடம்ப முதல்ல நம்ம பாதுகாக்கணும். நம்ம உடம்ப நாம ஒழுங்கா பாத்துக்கிட்டாலே வாழும் போதே சொர்க்கத்துல வாழலாம். கடவுள் வேற எங்கேயோ சொர்க்கத்துல இல்ல, நம்ம உடம்புக்குள்ளதான் கடவுள் இருக்கார். அதைத்தான் திருமூலர் சொல்றாரு, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஊறுபொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடம்பை பாவச்சுமை இழுக்கானது என நினைத்திருந்தேன். இந்த உடம்பில் பரம்பொருள் இருப்பதை அறிந்தேன். உடம்புக்குள் உத்தமனாகிய பரம்பொருள் கோயில் கொண்டிருப்பதால் உடம்பினை பேணி பாதுகாத்து வருகிறேன். நீங்க கடவுளை வேறு எங்கெங்கேயோ தேட வேணாம், நம்ம உடலுக்குள்ள தேட ஆரம்பிங்க. கடவுள் சீக்கோட்டு உள் பிளஸ் கடை. உன் உடல் ஆரோக்கியமா இருந்து உனக்குள்ள கடைய ஆரம்பிச்சேன்னா கடவுளை கண்டறியலாம். அதற்கு உங்க உடம்ப இரும்பு போல வச்சிருக்கணும். நீங்க சொல்றதெல்லாம் உங்க உடம்பு கேட்கணும். நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும், முட்டிய மடக்குனா மடக்கணும். உங்களோட முதுக முன்பக்கமும் பின்பக்கமும் வளைக்க முடியணும். நீங்க சொல்றத உங்க உடம்பு கேட்கணுமே தவிர்த்து உங்க உடம்பு சொல்றத நீங்க கேட்க கூடாது. ஐயையோ முடியல வலிக்குது அப்படின்னு சொல்லவே கூடாது. நீங்க வளைக்கும் போதெல்லாம் உங்க உடல் வளையணும். காசு பணம் வச்சிருக்கவன்லாம் பெரிய பணக்காரன் இல்ல, ஆரோக்கியத்தோட நல்ல உடலை வைத்திருக்கக்கூடியவன் தான் உண்மையிலேயே மிகப்பெரிய பணக்காரன். இந்த உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் நீங்க ஆரோக்கியமா நடமாடிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஆரோக்கியமான உடல் உங்ககிட்ட இருந்தாதான் உங்களை சுற்றி உள்ளவங்க கிட்ட உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதற்கு ஆரோக்கியமான உணவு பழக்கமும் தொடர் உடற்பயிற்சியும் உங்ககிட்ட இருக்கணும். நல்ல எடைகளை தூக்கி உடற்பயிற்சி பண்ணுங்க. உங்களால ஓட முடிஞ்சா ஓடுங்க, குதிக்க முடிஞ்சா குதிங்க. இல்ல என்னால ஓடவும் முடியாது குதிக்கவும் முடியாதுன்னா நடக்க மட்டும்தான் முடியும்னா அப்ப நடங்க. சின்ன சின்ன யோகாசனங்களை தொடர்ந்து செய்யுங்க. முதல் நாள் செய்யும் போது கடினமா தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் கூட தவற விடாமல் தொடர்ந்து செய்யும் போது நீங்க சொல்றத உங்க உடம்பு கேட்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் கூட உடற்பயிற்சியை தவற விடவே கூடாது. உங்களுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கலாம், இந்த உலகமே உங்களை நம்பி இருக்கலாம், உங்க தலைக்கு மேல நூறு வேலைகள் இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய தலையாய வேலை உங்களுடைய உடலை பாதுகாப்பதுதான். உங்க உடலை பாதுகாப்பதற்கான சில உடற்பயிற்சிகளை செஞ்ச பிறகுதான் உங்களுடைய தினத்தை ஆரம்பிக்கணும். ஆரோக்கியத்தோட அருமை நோய் வரும்போதுதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு சளி பிடிக்கும் போதுதான் ஆரோக்கியத்தோட அருமையே தெரியும். இவ்வளவு நாள் இந்த மூக்குல எவ்வளவு இயல்பா சுவாசிச்சுட்டு இருந்தோம். காத்து உள்ள போறதும் காத்து வெளியே வர்றதும் ஒரு சாதாரண விஷயமா இருந்தது. ஆனா இன்னைக்கு சில நீர்த்துளிகள் இந்த மூக்குல அடைச்சிருக்கனால மூச்சு விடுறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சளி பிடிச்ச பிறகுதான் நமக்கு தெரியும். ஆனா அதுவே நீங்க மட்டும் தொடர்ந்து மூச்சு பயிற்சிகள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சளியெல்லாம் உங்க கிட்டவே நெருங்கி இருக்காது. சளி மட்டும் இல்ல, நீங்க மட்டும் தொடர்ந்து மூச்சு பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எண்பது சதவீதமான நோய்கள்ல இருந்து தப்பிக்க முடியும்னு சொல்றாங்க.
மூச்சு பயிற்சிகளை காலையில தான் செய்யணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யலாம். நாடி சுத்தி பண்ணுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க. ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மூச்சை கவனிச்சு சுவாசிங்க. இன்னைக்கு நாற்பது வயசுல இருக்கவங்க கூட என்னால காலை மடக்கி உட்கார முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? உங்க உடலே நீங்க சொல்றதை கேட்கல, உங்க உடம்பே நீங்க சொல்றதை கேட்கல அப்படின்னா உங்க கூட இருக்கவங்க எல்லாம் நீங்க சொல்றதை எப்படி கேட்பாங்க? உங்க உடல் உங்களுடைய முழு கட்டுப்பாட்டுல இருக்கணும். பொதுவாகவே ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, உடல் அழியக்கூடியது, ஆன்மா தான் என்னைக்குமே நிலையானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய உடலுக்குள்ளதான் பரம்பொருள் இருக்காரு, உன் உடம்ப நீ சரியா பாதுகாத்துக்கலன்னா உன்னால மெய்ஞானத்தை அடையவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்றதெல்லாம் உங்க உடல்